குரு வம்சம் எனும் இந்த மாபெரும் வம்சம் இன்று பெரும் சங்கடத்தில் ஆழ்ந்துள்ளது. பாம்பின் வாய் சிக்கிய தவளை போல மீளா துயரத்தில் வாடி வருகிறது. நடக்க உள்ள போராட்டத்தை நிறுத்தும் மார்க்கத்தை தாம் ஒருவர் மட்டுமே அறிவீர்கள்.
மகாராஜா, பாண்டவர்கள் ராஜ்யத்தை அவர்களுக்கு ஒப்படைத்து விடுங்கள். தம்முடைய புதல்வர்களை தண்டனையை ஏற்கச் சொல்லி அறிவுறுத்துங்கள். பிராணன் பறிக்கப்படாது என்று வாக்களிக்கிறேன். ஆனால் தமது புதல்வர்கள் தமது நிலைவிட்டு இறங்க வேண்டும். இந்நிபந்தனைகளை ஏற்றால் நிகழவுள்ள யுத்தம் தவிர்க்கப்படும்.
வாசுதேவரே, இந்திரபிரஸ்தத்தின் மீது அதிகாரம் கொண்டவன் மகாராஜா அல்ல. எந்த ஒரு நிலையிலும் நான் இந்திரபிரஸ்தத்தை ஒப்படைக்க மாட்டேன். அதோடு இந்திரபிரஸ்தத்தின் அதிகாரத்தை பெறாத பாண்டவர்கள் போர் தொடுக்கும் அருகதையற்றவர்களாகிறார்கள் வாசுதேவரே.
அநியாயத்தை எதிர்க்கும் துணிவு அனைவருக்கும் உள்ளதென்று அறிந்து கொள் துரியோதனா. பாண்டவர்கள் நல் எண்ணம் கொண்டு இத்தனை காலமாக யுத்தம் தொடுக்காமல்